இந்தியாலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம்னா அது tamilnadu தான் முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு. வேலை கேட்டு போராடின தூய்மை பணியாளர்களுக்கு வேலையெல்லாம் கொடுக்க முடியாது, வேணும்னா ஒரு வேளை சோறு போடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இதையும் நம்பினாதான் சோறு. என்ன சொல்றீங்க? ஒரு ஆங்கில பத்திரிகையில சமூக நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் சுதந்திர தினத்தை ஒட்டி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதுல என்ன இருக்குன்னு தானே கேக்குறீங்க. நாட்டுல பெண்களோட பாதுகாப்பு பற்றியும் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கும்னு எழுதியிருக்காங்க. மேடம் பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அவங்களோட துறை கட்டுப்பாட்டுல இயங்குற அரசு சேவை இல்லத்துல ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. செஞ்சது அங்க வேலை பாக்குற காவலாளி. அந்த நேரத்துல பிரஸ் மீட்ல மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவன் மேடம் என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அங்க வேலை பார்த்த காவலாளி ரொம்ப வருஷமா அங்க வேலை பாக்குறாரு, அவர் மேல இது வரைக்கும் யாருமே எந்த புகார் கொடுத்தது இல்ல அப்படின்லாம் அந்த காவலாளிக்கு நல்லவன் அப்படின்ற பட்டம் எல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாண்புமிகு அமைச்சர் மேடம் தான் பெண்கள் பாதுகாப்புல தமிழகம் சிறந்து விளங்குதுன்னு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அந்த கட்டுரைய சோசியல் மீடியால ரீட்வீட் பண்ணிருக்கிறாரு நம்ம முதல்வர் ஸ்டாலின். கல்வியில பெண்கள் சிறந்து விளங்குறதும் அதிகம் பேர் வேலை வாய்ப்புடன் இருப்பதும் தமிழ்நாட்டுல தானா. குற்றங்கள் மீது இவங்க விரைவான நடவடிக்கை எடுக்கிறதுனாலையும் அதனால குற்ற விகிதங்கள் குறைறதுனாலையும் பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்களாம். விடியல் பயணம், உரிமை தொகை, புதுமை பெண் போன்ற திட்டங்கள் மூலமா மகளிருக்கு அதிகாரம் அளிக்கப்படுதான். இத பத்தி எல்லாம் அந்த கட்டுரையில படிச்சு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி ரீட்வீட் பண்ணிருக்கிறாரு நம்ம முதல்வர். ஆனா யதார்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ சமீப காலமா தமிழ்நாட்டுல வரதட்சணை கொடுமை மரணங்கள் அதிகரிச்சுட்டே இருக்கு. திருப்பூர் ரிதன்யால இருந்து அடுத்தடுத்து பெண்கள் வரதட்சணை கொடுமையால உயிரிழந்துகிட்டு தான் இருக்காங்க. கடந்த நான்கு வருஷத்துல மட்டும் குழந்தை திருமணங்கள் அதிக அளவுல அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இளவயது கர்ப்பங்களும் அதிகரிச்சிருக்கு. பள்ளிக்கூடமும் போக முடியல, காலேஜுக்கும் போக முடியல, யூனிவர்சிட்டிக்கும் போக முடியல, சரி சும்மா வீட்டுல இருப்போனா கூட அதுவும் முடியல. அந்த அளவுக்கு பெண்கள், குழந்தைகள், வயசானவங்க கூட பார்க்காம பாலியல் வன்கொடுமைகள், கொலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் தாங்க ஐந்து வயது குழந்தை எண்பது வயது மூதாட்டின்னு கூட பார்க்காம பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல மதுவும் போதையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம்னா திமுக சார்கள் இன்னொரு பக்கங்க. அவங்க பண்ற பாலியல் கொடுமைகளுக்கு அளவே இல்ல. சென்னை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல சிக்கின ஞானசேகரன்ல இருந்து ஒரு இளம் பெண்ணை திமுக சார்களுக்கு பாலியல் இரையாக்கிய அரக்கோணம் தெய்வ செயல்னு திமுக சார்களோட பாலியல் அட்டூழியங்கள் நீண்டுகிட்டே தான் போகுது. பாலியல் குற்றவாளிகளை காப்பாத்துறதும் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிற கட்சியா தான் திமுக இருக்கு. இப்ப கூட தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவா போராடின பெண்களை காவல்துறை எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு ஆதரவா போராடின வழக்கறிஞர் நிலவு மொழி மற்றும் சமூக செயல்பாட்டாளர் வளர்மதிய ஸ்டாலின் அரசோட காவல்துறை கொடூரமா அடிச்சு கையை உடைச்சிருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட கொண்டு போய் சேர்க்காம இருந்திருக்காங்க. கூலி கேட்டு போராடினவங்களுக்கு ஆதரவா போராடின பெண்களை கூலிப்படையை விட்டு ஏவி அடிக்கிற மாதிரி அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க. அவங்கள அடிக்க சொல்லி எந்த சட்டத்துலங்க சொல்லிருக்கு? சுடிதார்ல வந்த இருபது பேர் அவங்கள அடிச்சிருக்காங்களாம். அவங்க எல்லாம் யாரு? போலீஸா இல்ல அறிவாலய கூலிப்படையா? அங்க இருந்த எந்த ஒரு போலீஸுக்குமே நேம் பேச்சே இல்லையா? இந்த லட்சணத்துல தாங்க இருக்கு தமிழ்நாட்டுல பெண்களோட பாதுகாப்பு. ஆனா முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்கன்னு. சரி விடுங்க, இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு ஒரு காமெடி இருக்கு பாத்தீங்களா? அந்த காமெடி மாதிரி இதையும் நம்ம சிரிச்சுக்கிட்டே போயிடலாம். முதல்வர் ஸ்டாலின் சொன்னதை நீங்க நம்புறீங்கன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.